உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்வமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணிலால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல 12 மடங்கு அளவில் இருக்க வேண்டும். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 1/4/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 18வது நாள். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம், சதுர்த்தி விரதம், சக்தி கணபதி விரதம். நெல்லை நெல்லையப்பர் விழா தொடக்கம், திருப்போரூர் முருகன் பாலபிஷேகம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி சூர்ணா அபிஷேகம், முட்டாள்களுடைய தினம், சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி திரிதியை காலை 10:04 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி மாலை 3:22 வரை, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் kanni thulam. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடர் பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பரிகார குறிப்பின் தலைப்பு என்னவென்றால், அடங்காத பிள்ளைகளை நல்வழிப்படுத்த. சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு அடங்கி நடந்து வந்தார்கள், உதவியாகவும் வாழ்ந்தார்கள். தாய் சொல்லை தட்டாமலும் தந்தை சொல்லை மந்திரமாகவும் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே வளர்ந்துவிட்ட பிள்ளைகள் 80% பேர் பெற்றோர்களின் ஆலோசனைக்கு ஆலோசனை சொல்பவர்களாகவும் மதிப்பது இல்லை என்ற கருத்து செயல்பட்டு தானும் கெட்டு தாய் தந்தையருக்கு சிரமம் கொடுத்து வருகின்றனர். பொதுவாக கலி உலகத்தில் கலியுடைய காலத்திலே சிலர் தீய பழக்கம் தொற்று நோயாக மற்றவரையும் பற்றி கொள்கிறது. இது எதனால் வந்தது என ஜாதகத்தில் ஆய்வு செய்தால் பதிலாக எதுவும் கிடைக்காது. இந்த நிலையை மாற்றி அமைத்திட இறைவனிடம்தான் பெற்றோர்கள் முறையிட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் நன்மையை பெறலாம். கல்வியிலே மேன்மை பெற பரிகாரம். பிள்ளைகளுடைய படிப்பு நன்றாக வர உதவியாக இருப்பவர் விநாயகர் பெருமான். எனவே 27 செம்பருத்தி பூக்களை மாலையாக தொடுத்து ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணி முதல் 12 மணிக்குள் விநாயகர் பெருமானுக்கு சூட்ட வேண்டும். இதுபோல 9 ஞாயிற்றுக்கிழமைகள் தொடர்ந்து செய்து வந்தால் பிள்ளைகளுடைய கல்வியிலே உள்ள மந்த நிலை மாறி கல்வியிலே உயர்வு உண்டாகும். வசதி உள்ளவர்கள் 27 ஏலக்காய் மாலைகளை தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வர கல்வி அறிவு உயரும். பிள்ளைகளுடைய குணம் மாற எந்த விதமான பரிகாரம் கடைபிடிக்க வேண்டும். பிள்ளைகள் தாய் தந்தைக்கு கட்டுப்படாமல் எதிர்த்து கொண்டு பேசிக்கொண்டே வந்தால், தவறு செய்து கொண்டே வந்தால் பெற்றோருடைய மனம் தளரக்கூடாது. தொடர்ந்து 30 நாட்களுக்கு ஒரு கட்டு அகத்தி கீரையை பசுமாட்டிற்கு கொடுத்து வந்தார் பிள்ளைகள் நல் வழிக்கு வந்து விடுவார். எதிர்த்து பேசுவதும் தவறுகள் செய்வதும் மாறிவிடும். யாராருக்கெல்லாம் இந்த பதிவு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பி கொண்டு நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு உதவியை செய்யும் பொழுது உங்கள் மனமும் குளிர்ச்சி அடைந்து பெற்றவர்களுடைய மனமும் குளிர்ச்சி அடையும். அப்படிப்பட்ட ஒரு பதிவாக இது இருக்கிறது என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து ஆறாவது பாகத்தை, ஆறாவது வீட்டை பற்றி விளக்கமாகவும் விரிவாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆறாவது பாகம் என்றால் ரணா, ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. ரணம் என்பது நாம் படுகின்ற அசிங்கங்கள், அவமானத்தை சுட்டி காட்டுகிறது. ருணம் என்பது நாம் பெறுகின்ற கடனை சுட்டி காட்டுகிறது. சத்ரு என்பது வியாதியை சுட்டி காட்டுகிறது. இப்பொழுது சந்திரன் நீச்சம் பெற்று குரு ராகுவோடு கூடி 3, 5, 7, 8 இருக்க இந்த அமைப்புடையவர்கள் சரி பார்க்க அவர்களுக்கு முகத்திலே ஏதாவது ஒரு நோய் வரும். இரண்டாவது இடத்திலே இந்த கிரகங்கள் இருக்க பெற்றவர்கள் முகத்தில் அல்லது வாயில் அவர்களுக்கு நோயானது பாதிக்கப்படும். மூன்றாவது இடத்திலே நின்றால் கழுத்து மார்பில் வரும். ஐந்தாவது இடத்திலே நின்றால் வயிறு சம்பந்தப்பட்ட பகுதி, பெண்களாக இருக்க கர்ப்பப்பையில் வரும். எட்டாம் இடத்திலே நிற்க மலக்குடல். எட்டாம் இடத்திலே குரு மட்டும் நிற்க மூலம்தான் உண்டாகும். எட்டிலே குரு ராகு சந்திரன் சனியின் பார்வை பெற்றிருக்க புற்றுநோய் வரும். வயிற்று வலி யாராருக்கெல்லாம் வரும்? ஆறிலே சனி நீச்சம் பெற்றிருக்க சனி தசா அல்லது சனி புத்தியிலே வயிற்று வலி வரலாம். ஐந்திலே சனி பகவான் நிற்க வயிற்று வலி வரலாம். ஐந்திலே சூரியன் செவ்வாய் ராகு கேது நிற்க வயிற்று வலி வரலாம். ஐந்திலே சூரியன் சனி நிற்க வயிற்றிலே வாயு தொல்லை வரலாம். ஜீரண கோளாறு என்பது யாராருக்கெல்லாம் வரும்? எட்டிலே செவ்வாயும் சுக்கிரனும் இருந்தால் ஜீரண கோளாறு ஏற்படும். எட்டிலே சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால் ஜீரண கோளாறு ஏற்படும். எட்டிலே சந்திரனும் எட்டிலே சந்திரன் மட்டும் இருந்தால் ஜீரண கோளாறு ஏற்படும். யாராருக்கெல்லாம் கர்ப்பப்பையிலே பாதிப்பு. 5, 6 அதிபதிகள் தீய கிரகங்களாக நிற்க கர்ப்பப்பையில் நோய் வரும். ஆறாம் அதிபதி அந்த இடத்திலே நிற்க இதன் தசாவிலே அந்த இடத்திற்கு உரிய நோயை தரும். நாளை தூரம் வெண்குஷ்டம், ஆஸ்மா நோய், பக்கவாதம் என்பதெல்லாம் யாராருக்கெல்லாம் வரும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே யாராருக்கெல்லாம் ஏழரை சனி வருகின்ற அந்த காலகட்டத்திலே 30 வயதுக்கு மேல் பணக்காரராக மாறப்போகின்ற மூன்று ராசிக்காரர்கள் யார் யார்? பொதுவாக 1லிருந்து 30 மங்கு சனி என்றும் 30லிருந்து 60 பொங்கு சனி என்றும் கூறுவார். இருந்த போதிலும் நேற்றைய தினம்தான் சனி பெயர்ச்சி நடந்தது. அதிலே அந்த ஏழரை சனியை அடைந்தவர்கள் 30 வயதுக்கு மேல் இருந்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் பணக்காரராக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நவ கிரகங்கள் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர்.
இந்த நிலையிலே சனி பகவான் அருளால் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பணக்காரர்களாக மாறப்போகிறார். முதலிலே கன்னி. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழிலிலே மிகவும் கடினமான உழைப்பாளிகள் மற்றும் நேர்மையாக இருக்கின்ற 30 வயதுக்கு பிறகு பெரும் பணக்காரர்களாக மாறுகின்ற வாய்ப்பு கிடைக்கப் பெறுகிறது. தலைமைத்துவ குணம் இருப்பதை நிரூபிக்கிறார்கள். இவர்கள் அறிவார்ந்த மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு மூதாதையார் சொத்துக்களால் பலன் கிடைக்கும். அடுத்தது makaram. அதிர்ஷ்டம் 30 வருடத்திற்கு பிறகு கழித்து பிரகாசம் வர இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஏராளமான செல்வத்தை பெறுவார்கள். இந்த நபர்கள் ரிஸ்க் எடுப்பார்கள். அதனால் அவர்களுக்கு வெற்றி தேடி வரும். இவர்கள் கடின உழைப்பும் செய்யக்கூடியவர்களும் கூட. அடுத்தது kumbam. சிறப்பான வெற்றியை பெறுகின்றார்கள் இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை பெறுவார்கள். இவர்கள் பணத்தை சேமிப்பதில் வல்லவர்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர். இந்த நபர்கள் கூட்டாளிகளை மிகவும் நேசிப்பார்கள். இவர்கள் எந்த இலக்கை நினைக்கின்றார்களோ அந்த இலக்கை அடைந்த பிறகே இறக்கிறார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. கூடுதலாக காலை வேளையிலே 8 மணி அளவிலே ஏற்கனவே சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களது ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து பலாபலனை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சிகளுடைய பலன், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகிய அனைத்து பதிவுகளும் இந்த பக்கத்தில் தான் வருகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பலாபலன்கள். பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். செலவுகள் அதிகரித்தாலும் பண தேவைகளை ஓரளவு சமாளிப்பீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். செலவுகள் அதிகரித்தாலும் பணத்தேவைகளை ஓரளவு சமாளிப்பீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசிய சக ஊழியர்களும் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகருடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசிய சக ஊழியர்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவனம் தேவைப்படுகின்ற நாள். அதனால் இன்றைய அளவிலே ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலருக்கு உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலர் உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாது. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். செலவுகள் அதிகரித்தாலும் பண தேவைகளை ஓரளவு சமாளிப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். செலவுகள் அதிகரித்தாலும் பண தேவைகளை ஓரளவு சமாளிப்பீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்று மாலை 4:29 வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் இவர்களும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. இவர்கள் மகாலட்சுமியை இன்றைய தினம் வணங்க கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கும் இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் மாலை 4:30 மணிக்கு மேல் அவர்கள் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் சிறிய சிறிய ஆதாயம் உண்டு. எதிர்ப்புகள் இறுதியில் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் உத்தியோகத்தில் இறுதியிலே சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியிலே சிறிய ஆதாயம் உண்டு. எதிர்ப்புகள் இறுதியில் அடங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரரும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் உத்தியோகத்தில் இறுதியில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். இன்றைய தினம் மகிழ்ச்சி உண்டாகும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவது குறுக்கே நிற்காது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.